பாருங்கள், மருதான cine city theatre தான். பார்த்தீங்கன்னா தேட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நல்லா வந்து ஒரு லைட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு
பல வருஷமா போலீஸும் கேங்ஸ்டர் குரூப்பும் தேடிட்டு இருந்த அந்த ஏகே அவருக்கு பிறக்க போற குழந்தைய பார்க்க.
படம் எப்படி இருந்துச்சு?
பயங்கர எடிட்.
ஃபுல்லாக எடிட்டிங்கா.
ஓ
நான் இப்போ வந்து எங்கே போக போகிறேன்னு சொன்னால் படம் பார்க்க போக போகிறோம். அதாவது அஜித்தோட படம் வந்துருக்கு. இப்போ வந்து good bad ugly வந்து மூவி வந்து இப்போ ரிலீஸ் ஆகி இப்போ உலகம் பூரா வந்து ஓடிட்டுருக்கு. அந்த வகையில் வந்து இன்றைக்கு வந்து கொழும்புல வந்து மருதானையில் உள்ள சினி சிட்டியில் ஒரு தியேட்டரில் தான் போயிட்டு படம் பார்க்க போகிறோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தான் போவோம். அங்கே போயிட்டு இந்த படத்தை பற்றி பார்த்துட்டு இந்த படம் எப்படி இருக்குன்ற ஒரு சுருக்கமான ரிவ்யூ வந்து உங்களுக்கு தரேன். வாங்க ஃபஸ்ட்டு நாங்கள் போயிட்டு படத்தை பார்த்துட்டு வந்துட்டு ரிவ்யூவை பற்றி பேசலாம்.
ஆமா, ஸ்ட்ரீட் போயிட்டு அப்படியே போற
இப்படி அதில் போகலாம்.
இல்ல, நேரா போறோம், நேரா போறோம், நேரா போறோம்.
இதான் பார்த்தீங்கன்னா கெலனி பாலம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப
ஓ
எப்படி எப்படி நேரம் ஆகணும்
இந்த ரோட்டா என்ன கையப்படா
பாருங்க. கெலனி பாலத்தை பாருங்க. இது வந்து ஹைவே, மேலே உள்ள தான் ஹைவே. அதான் லைட்டாக மூவ் ஆகுது. உண்மையாக அந்த கொழும்பு பகுதியில் வந்து நிறைய வாகனம் இப்போ வந்து லீவு நாள்லையும் சரி நார்மல் நாள்லையும் சரியான வாகனமாக இருக்கும் கொழும்பு சைடில்.
அரை மணி அவசரம் இல்லை.
பாருங்க, மெதுவாக தான் நகருது பாருங்க.
அடுத்த சிக்னல் போட்டான். அதுக்குள்ள அடுத்த சிக்னல் போட்டான்.
அடுத்த சிக்னல் வந்துருச்சா?
சீக்கிரம் மறந்துருக்கீங்க.
இப்போ தான் ஒரு சிக்னல், அதுக்கு அடுத்து அதுக்குள்ள அடுத்த சிக்னல்.
என்னது
என்னடா இது?
அப்படியா?
இப்போ தான் பார்த்தீங்கன்னா லைட்டாக நகருது. இந்த கொழும்புக்குள்ளே வந்து மாட்டுனாலே அந்த வாகனத்துக்குள்ளே நகர இயலாது. பாருங்க, இப்போ தான் வந்து லைட்டாக வந்து அடுத்த சிக்னல், இதோட வந்து மூன்றாவது சிக்னலுக்கு வந்துட்டோம். படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1:45க்கு படம், இப்போ 1:50 ஆயிடுச்சு. இப்போ இங்கேருந்து மருதானைக்கு போகணும், மருதானை சினி சிட்டிக்கு போகணும். இப்போ டிக்கெட்டும் வந்து ஆன்லைனில் டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணல டிக்கெட்டு.
இந்த சைட்லயே போட்டு போமாண்ணா? இந்த சைட்லயே திரும்ப வலது பக்கத்து.
அந்த சைடு இல்லையா?
ஓ
இதுலையா போகணும்?
ஓ அதே தான் அந்த ரோட்ல அழகா போயிருக்கான். அவனை ஏன் வந்து
நான் சொன்ன ரோட்லேயே வந்திருக்கலாம். ராஜகிரி ரோட்டில் அழகாக ஈஸியாக வந்திருக்கலாம்.
ரோடு தெரிஞ்சா சொல்லலாமே. எனக்கு தெரிஞ்ச ரோடு.
ராஜகிரியை பத்திரமலை ரோடு தான் ஒரே ரோடு.
இந்த டைம்ல போயிருவீங்க.
ஏய் போகலாம்டா,
டிராபிக் பக்க டிராபிக் ஸ்கூல் டைம்.
ஆனா டிராபிக் இருக்கானா?
அந்த இந்த டைம்ல
பயங்கர டிராபிக்.
இருக்குன்னா இந்த அளவுக்கு இருக்காது.
இந்த டிராபிக் கூடண்ணா.
ஐயோ, நம்ம இந்த ரோட்ல சரி இப்படி வந்துட்டோம்.
இந்த பாருங்க அடுத்த சிக்னல்.
அந்த ரோட்ல எல்லாம் இந்நேரத்துக்கு டிராபிக் இல்லையா?
அப்பா
அண்ணா ரசிக்கிறான்.
இது எத்தனை லைட்ரா இது?
விட்டுட்டு போயிட்டால என்ன செய்ய? விட்டுட்டு போயிட்டா ரசிக்க தான் முடியும். விட்டுட்டு போயிட்டா என்ன செய்ய?
பொறுங்க
ரெண்டு பேரும் ரசிக்கிறான். எவ்வளோ இருக்குது.
பாருங்களேன், இது இந்த பாருங்க, இப்போதான் வந்தோம், அடுத்த சிக்னல் வந்துருச்சு.
ஞாபகமும் வரலையாமே.
இப்போ
நினைச்சு எப்போ கவலையா இருக்கும். எப்படி இருக்கேன்? ஆ ஆத்தலாம் என்ன? அதான் வாங்க.
அடுத்த சிக்னல் போட்டுருவாங்க.
இங்கே எத்தனை நிமிஷம் மருதானா?
எப்படி
இங்கேருந்து மருதானா என்ன எத்தனை நிமிஷம்?
ஏன் ஒரு கிலோ 1.5 கிலோமீட்டர்.
நிமிஷம்?
2.5 கிலோமீட்டரா?
ஒரு 2 நிமிஷம்.
2 நிமிஷம் என்ன? இன்னும் வந்து 2 நிமிஷம் இருக்குது. மருதான சினி சிட்டி தேட்டர் இருக்குது.
ஓ சரி,
அடுத்த சிக்னலா? ஆமா, ஐயோ
வீட்டு தனியா வரும்.
அடுத்த சிக்னல் பாருங்க வந்துருக்கு.
அதான் சரியா இருக்குண்ணே.
இப்போ மருதானைக்குள்ளே வந்துட்டோம்.
அதே பாருங்க, அஜித் கூட பாருங்க.
அஜித் படம் பார்க்கறதுக்கு பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு, எவ்வளோ கஷ்டப்பட்டு போக வேண்டியிருக்குன்னு.
இங்கே என்ன
ஐயோ 1:55.
யாருதான் அஜித் ஃபேன்?
யாருமே இல்லை. படம் நல்லா இருந்தால் பார்க்க வேண்டியதானே.
யாருமே இல்லையா?
அஜித் ஃபேனெல்லாம் இல்லை, படம் நல்லா இருந்தால் பார்க்க வேண்டியதுதான். படம் வந்து ரிவ்யூ பார்த்தா ரிவ்யூ நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. டைம் பாருங்க 1:55 ஆச்சு.
டிக்கெட் வாங்கிட்டு வெளியே
1:45க்கு போகணும்.
பாரு, இப்படிலாம் நம்பி வந்து தங்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா
டேய் இது வந்து மாளிகா வத்தடா இது.
சரியான போர் அடிச்சுட்டு இருந்துச்சா?
இதான் மாளிகை வத்தையா?
ஆ இதான் மாளிகா வத்து இது.
இது
இந்த போட்டுக்கு போட் போட்டுருக்கு மாளிகா வத்தாண்டு.
மாலையாவத்தை தான் இது.
மாளிகை வத்தையா? மாளிகை கொண்டையா?
மாளிகா வத்த
மாலையாவத்தை
மாளிகை வந்து
இதுக்கு அங்கால தான் மருதானே. இதெல்லாம் வந்து பார்க்கிங் ஏரியா.
ரோட்லையா?
அதெல்லாம்
நேராகவே போகும். வந்து திரும்பினா சரி.
படமே முடிஞ்சிடும் போல இருக்கு. படம் பாதி முடிஞ்சிடும் போல.
நான் சொன்ன ஆனஸ்ட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து அந்த ரோட்ல வரலாம்.
2 மணி டைம் 2 இப்போ.
அந்த ரோட்ல
நீ இந்த கரையா கொண்டு வா, அங்கே திரும்புறது.
ஓ தானே.
டைம் 2 மணி. படம் தொடங்கிருச்சே தெரியல. இதான் அந்த மருதான பிரிட்ஜ் பாருங்க.
ஆனவன் போயிருச்சா தெரியல. இன்னைக்கு சிக்னல் தான்.
எதுடா தேட்டரு?
இதான் தேட்டரு.
பா தேட்டருக்கிட்ட வந்தாச்சு. இப்போ டிக்கெட் எடுக்கணும் போயிட்டு.
பார்க் பண்ணிடுவோம் ஃபர்ஸ்ட் ஆட்டோவை.
ஆட்டோ வந்து பின்னுக்கு பார்க்க போன்னு
பார்க்கிங் இருக்கா?
ஆ நீங்க இங்க போய் டிக்கெட் எடுத்துட்டு
இங்கே
எங்கடா தேட்டரு காணும்? பா தேட்டருக்கு வந்தாச்சு.
வந்து பின்னாடி வழியா.
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருதான சினி சிட்டி தேட்டரு. இப்போ இங்கே தான் படம் பார்க்க போகிறோம். இப்போ தேட்டருக்குள்ளே வந்தாச்சு. இப்போ டிக்கெட் எடுக்கணும்.
டிக்கெட் இருக்கா? படம் தொடங்கிருச்சு போல இருக்கு. பாருங்கள், மருதான cine city theatre தான். கங்குவா cine city. இங்கேயா? எங்கே டிக்கெட் கவுண்டரு? டிக்கெட் எடுக்கிற இடம் எங்கே இருக்குது? டிக்கெட் கவுண்டர் இப்போ டிக்கெட் எடுக்கணும். படம் தொடங்கிருச்சு. இப்போ என்ன ஒரு பேட் லக்குன்னு சொன்னால், வந்தது வந்து 1:45 ஷோ, டைம் 2 மணி ஆச்சு. ஸோ அந்த ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து 2:30 ஷோவுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்குது. ஒரு அரை மணி நேரத்தில் வந்து அடுத்த ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஷோ வெயிட் பண்ணிவிட்டு உள்ளே போய் படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து படம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்கிறோம், கேளுங்க. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டிக்கெட் எடுத்துட்டோம். டிக்கெட் விலை வந்து 900 ரூபா போட்டிருக்கு. Good bad ugly screen வந்து 1 A21, seat number வந்து A21, cine city சினிமான்னு போட்டிருக்கு. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட் QR code இருக்குது. டிக்கெட் ப்ரைஸ் வந்து 900. Good bad ugly Tamil cine city cinema. இதான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துட்டேன். இப்போ உள்ளே போய்ட்டு படம் பார்க்க போகிறோம். இப்போ படம் பார்த்தீங்கன்னா 2:30 படம். இப்போ 2:15. நம்ம என்ன வந்து 15 நிமிஷம் இருக்குது. நம்ம 15 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா படம் இப்போ ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா வந்து கூட்டம் பெருசாக வரல. பாருங்கள், தான் ஸ்க்ரீன் பாருங்கள், மருதானையோட ஸ்க்ரீன் எப்படி தான் இருக்கும். லைட்டிங்லாம் சூப்பராக இருக்குது. அது எப்படி இருக்குது தேட்டர்? எப்படி இருக்குது? எப்படி இருக்குது தேட்டர்? நல்லா இருக்கா? பார்த்தீங்கன்னா தேட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நல்லா வந்து ஒரு லைட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்க்ரீன் தான். லைட்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த கலரிங் சூப்பராக இருக்குது. சீட்டும் நல்லா இருக்குது. ஸ்க்ரீனும் நல்லா இருக்குது. ஓகே, வெயிட் பண்ணி நம்ம படத்தை பார்த்துட்டு நான் வழியில் வந்து உங்களுக்கு படத்தை ரிவ்யூ வந்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. படத்தை பார்த்துட்டோம். படத்தை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். ஓகே, ஆட்டோவில் போய்கிட்டே படத்தை ரிவ்யூ வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வினோத், எப்படி இருக்குது படம் சொல்லு. ஏய்,
வாடா, சாப்பிட தாடா வாடா.
எப்படியா இருக்கு படம்? உங்களுக்கு எப்படி இருக்கு படம்? நல்லா இருக்கா?
சரி,
ஆ, நல்லா இல்லையா படம்?
நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. நல்லா ஆக்ஷன் படமா இருந்துச்சு.
ஆ, ஆக்ஷன் படம் இருந்துச்சா?
தண்ணிக்கிற ஆக்ஷன் தான்.
தனி ஆக்ஷன் தான், ஆக்ஷன் படம் நல்லா இருந்துச்சு.
பசிக்குது, வாங்க சாப்பிட்டு போயிட்டு போவோம்.
அப்படி வினோத் வா சொல்கிறா, படம் எப்படியா இருந்துச்சு?
தண்ணிக்கிற ஆக்ஷன், தண்ணிக்கிற எடிட்.
ஃபுல்லாக எடிட்டிங்கா?
ஓ
ஆ
எடிட் ஆனாலும் சும்மா
எல்லாமே.
சரி, எப்படி?
ஆக்ஷனா எடுத்திருக்காரு.
ஆ, நல்லா இருக்கா?
ஆனா பிரச்சனை வர்றான். ஒரு நேரம் வந்து பார்த்துட்டு போகலாம்.
ஆனா இப்படிதான் அவரே ரியலா வந்து எடுக்கிற மாதிரி இருந்தது.
என்ன ஒன்று படத்தில் ஃபுல்லாக வந்து ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கு, கதை இல்லை.
ரியலா ரியலா எப்படி
அது
எப்படி இருந்துச்சு படம்?
இருக்காரோ ரியலா இருந்து எடுத்திருக்காரு.
வேற லெவல் தலை.
தலை வேற லெவலா. முதல்ல பார்த்தீங்கன்னா படம் வந்து நல்லா தான் இருந்துச்சு.
அதான் முன்ன முடிஞ்சுதான்.
ஆக்ஷனாக நல்லா இருக்குது. ஆனால் என்ன ஒன்று கதை தான் ஒன்றும் இல்லை. நான் வந்து ஆட்டோவில் போகிறப்ப மிச்சத்தை பேசிட்டு வரேன். உங்களுக்கு என்ன உங்களுக்கு பிடிக்கல படத்தில்?
சரி, பிடிக்காத கட்டம்னு ஒன்றும் இல்லை.
ஆ,
அஜித்னா சொன்னாலே தலை தான். அவரை நல்லா பிடிச்சிருக்கு.
படம் பிடிச்சிருக்கா?
ஓ, அவர் செய்கிற எல்லாம் ரியலாகவே செய்கிற மாதிரி தான் இருக்குது எல்லாமே.
ம், படம் நல்லா இருக்கா இல்லாட்டி எப்படி இருக்கு உங்களுக்கு? இதுக்கு எப்படி இருக்கு படம்?
ஸோ ஓ, நல்லா இருக்கு படம்.
படம் வந்துட்டு அஜித் ஃபேன்ஸுக்கு ஏற்ற படம்.
ஆ ஆ, இந்த ஆ,
கதையெல்லாம் தேவையில்லை, அஜித் நடிச்சாலே எங்களுக்கு போதும். படம் அப்படி இருக்கு.
அவரை மாஸ் வேற.
படத்துல கதை எதுவுமே இல்லை தான், கதையெல்லாம் பெருசா இல்லை.
ஆனால் படத்தில் கதை பெருசாக இல்லையே.
ஆனால் படம் ஃபுல்லாக மாசு, ஆக்ஷன், ஃபைட்டு தான் இருக்கு.
ஆ ம்,
படம் சூப்பராக இருக்கு. படம் ஃபேமிலி, ஆமாம், ஃபேமிலியோட போய் பார்க்கலாம்.
ஃபைட் சீன்ஸ் தான் கூடுதலாக இருக்குது படத்தில். ஃபேமிலியோட பார்க்கலாம்ன்றீங்களா?
ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். இதுக்கு மேலே என்ன வேணும்?
ஆ, ஃபேமிலியோட பார்க்குறதுக்கு அப்படி என்ன இருக்குது படத்தில்?
ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு இப்போ என்னடா சொல்றது,
தப்பான சீன் ஒன்றும் இல்லை.
ஃபேமிலியோட பார்க்குற அளவுக்கு ஒரு சீனும் இல்லை பெருசா.
ஃபேமிலியோட பார்க்கலாட்டியும் பனி பொடியானங்களா போயிட்டு பார்க்கலாம்.
இல்லை வேற படமெல்லாம் பார்க்க போனா, வேற
இது வந்து எப்படி தெரியுமா, அஜித் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு படம்.
படம் பார்க்க போனா சீன்ஸ் எல்லாம் லவ் சீன்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம், ஆ,
லவ் எல்லாம் இல்லை, ஃபுல் ஆக்ஷன்,
ஃபுல்லாக கேங்ஸ்டர் தான்.
ஃபுல் கேங்ஸ்டர். என்ன சின்ன பசங்க பெரியவங்க, ஃபுல் வயலன்ஸ்,
ஆ, ஃபுல்லாக வயலன்ஸ் படம் தான்.
full violence.
இந்த படத்தோட வந்து முழுமையான ஒரு ரிவ்யூ வந்து எப்படின்னு சொன்னால், இந்த படத்தை வந்து பார்க்கலாம்னு சொன்னால் சும்மா ஒன் டைம் பார்க்கலாம். படம் வந்து நல்லா இருக்குது. நல்லா இருக்குன்னு சொன்னால் அந்த ஆக்ஷன் சீன்ஸாக இருக்கட்டும், ஃபைட் சீன்ஸாக இருக்கட்டும், அஜித்தோட லுக்காக இருக்கட்டும். மோஸ்ட்லி வந்து அஜித்தோட லுக் வந்து செம்மையாக இருக்குது. அஜித்தை வந்து கொஞ்சம் இளமையாக அந்த மங்காத்தா பில்லா டைம்லாம் இருப்பார் தெரியுமா, அந்த மாதிரி காட்டியிருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. அப்புறம் மியூசிக் வந்து தாறுமாறாக இருக்குது.
அங்கனே இருக்க. ஆ சரி சரி.
பார்த்துட்டு சொன்னால்
இல்லை
ஆமா,
மியூசிக் வந்து சும்மா தாறுமாறாக இருக்குது.
எடுத்தேன் இதை சரி
மியூசிக்
தக்காளி இல்ல,
வேலைக்கு போகிறோம்.
வந்து நல்லா இருக்குது இந்த படத்தோட.
எண்ணெய் இருக்கு, அரிசி இருக்கு,
அவர் வந்து அஜித்தோட லுக் நல்லா இருக்குது. அப்புறம் சிம்ரன் இருக்காங்க, திரிஷா
சரி சித்தார்த்து நான்
இருக்கு,
இருக்காங்க, அவர் வந்து
ரெண்டு பொடியும் இங்கே பழம் பார்த்துட்டு போகிறோம்.
வெங்காயம் இருக்கு, செமன்
பிரசன்னா இருக்கார், ஜோகி பாபு இருக்கார்.
ஆ
அரிசி வேணும் கேட்குறேன், வந்து செமன்
ஜோகி பாபு வந்து ஒரே ஒரு சீனுக்கு மட்டும் தான் வராரு. அந்த ஏர்போர்ட் சீனில் மட்டும் வந்து ஜோகி பாபு வராரு.
தெரியல மச்சான், அதான் கேட்டேன்.
மற்றபடி வந்து படம் வந்து நல்லா இருக்குது. நல்லா இருக்குன்னு சொன்னால் அந்த எமோஷனல் சீன் வந்து ரெண்டு இருக்குது.
அடே நான் அப்படி உன்னை விட்டுருவானா?
அந்த எமோஷனல் வந்து அவ்வளோ வந்து ஃபீல் இல்லை, அவ்வளோ வந்து சும்மா டச் இல்லாமல் இருக்குது.
சரி நான் உன்னை விட்டுட்டு போயிடுவானா அப்படி?
மேலே போயிடாதீங்க.
ஃபுல்லாக வந்து ஆக்ஷனும் கன் ஷூட்டிங்கும் அது இதுவாக தான் இருக்குது.
அதான் கேட்டேன் இந்த படம்
படம் ஃபுல்லாக வந்து
ஆ
பார்க்க போவானா?
ஃபயர் வயலன்ஸாக தான். படம் ஃபுல்லாக வந்து
ஆ கீழே போயிட்டு போங்க.
ஆ
ஃபயரும் வயலன்ஸாக தான் இருக்குது. மற்றபடி வந்து படம் வந்து பார்க்கலாம், நார்மலாக பார்க்கலாம்.
ஆ எத்தனை மணி படத்துக்கு போகிறதுக்கு
நார்மலாக ஒன் டைம் வந்து வாட்ச் பார்க்கலாம். ஆனால் மெயினாக வந்து படத்தோட எந்த கதையுமே இல்லை.
போகலாம் தான். அதான் கேட்டேன், எடுத்தேன்.
படம் வந்து ஒரு கதையுமே இல்லை. அவர் வந்து பையனை காப்பாற்றுறாரு, அவ்வளோதான்.
சரி
அவர் வந்து ஜெயிலில் இருக்கார், ஜெயிலில் இருந்துட்டு அவர் பையன் காப்பாற்றுறாரு. அது மட்டும்தான் அந்த படத்தோட கதையாக இருக்கே தவிர மற்றபடி ஒன்றும்
ஆ சரி சரி. இப்போ எங்கண்ணா இருக்க?
ரியல் கேங்ஸ்டர்
இல்லை. ஃபுல்லாக வந்து ஆக்ஷன் வயலன்ஸ் தான். அதுக்காக பார்க்கலாம். அந்த அஜித்தோட ஃபேன்ஸுக்கு வந்து படம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து ஆக்ஷனும் அப்புறம் வந்து ஃபைட்
ஆ நீ வந்தா நான் கொண்டு வந்து நான் அங்கே போர்டு கிட்ட வரேன்.
ஜான் விக்கு கூடயே
சீன்ஸ் தான்
ஆ
போயிருக்காரு. ஜான் விக்
கூடுதலாக இருக்குது. ஃபுல்லாக வந்து பாட்டு, மியூசிக், அப்புறம் பழைய பாட்டுகள், பழைய அஜித்தோட பட பாட்டெல்லாம் வந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ராஜா என்ன எடுத்துருவா, என்ன எடுத்துட்டு வா, உனக்கு பிடிச்சதே எடுத்துட்டு வா.
இதில் வந்து அந்த ஒத்தருவா பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆனால் புது பாட்டு ஒன்றுமே இல்லை.
அந்த ஒத்தருவா பாட்டு
ஆ
புதுசாக ஒரு பாட்டு
வந்து அந்த அது நம்ம அர்ஜுன் தாஸ் வந்து அவர் அந்த
படத்துலயா?
விளங்கல.
ஆடுற சீனாக இருக்கட்டும், அந்த ஃபைட் சீனாக இருக்கட்டும், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ
எல்லாமே பழைய படம்.
மற்றபடி பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம்.
வா வா, எடுத்துட்டு வா, எடுத்து வா, கொடுத்து எடுத்துட்டு வா.
ஓகே, ஃபேமிலியாக போயிட்டு பாருங்கள், நல்லா இருக்கு. நான் அந்த ஆக்ஷன் ஃபைட்டுக்காக மட்டும் பார்க்கலாம், ஆனால் கதையாக வந்து பார்க்க இயலாது. ஒரு இதாக பார்க்கலாம்.
விளங்கல.
ஓகே.